இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சாரியா இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான பதிவு. அன்பு நண்பர்களினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி இந்த பதிவு இங்கே விளைகிறது. ஒரு மாற்றம், ஒருவருக்கொருவர் எக்ஸ்சேஞ்சிங் ஹவுஸ். சந்திரன் வீட்டிலே குரு பகவான், குருவினுடைய வீட்டிலே சந்திரன். இப்படி மாறிக்கொண்டிருந்தால் அது பரிவர்த்தனை. இது நல்ல பலனைத்தான் தரும். முதலிலே இதனை அன்பு நண்பர்கள் நம்ப வேண்டும். மிக மிக யோகமான பலனைத்தான் தரும். உங்கள் வாழ்விலே ஒரு ஆற்றலை உங்களிடத்திலே உண்டு பண்ணும். அது தெய்வீக ஆற்றலாக இருக்கலாம், தொழில் திறமையாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று செய்து எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்கின்ற உந்துதலை தருகின்ற ஒரு யோக இணைவு. இந்த இணைவிலே ஒரு பெரிய உண்மை ஒளிந்திருக்கிறது. அவர்கள் எந்த வேலையை செய்தாலும், எந்த பணியை செய்தாலும், எந்த விதமான உத்தியோகத்தை பார்த்தாலும் அதிலே அவர்கள் சிறப்போடு இருப்பார்கள். அதற்கு அது உத்தரவாதம் தரும் இந்த இணைவு. பரவாயில்ல, அவன் செய்கிறான், மிக வேகமாக செய்கிறான், சுறுசுறுப்பாக செய்கிறான், அவன் செய்வதிலே ஒரு ஆற்றலும் அழகும் ஒளிந்திருக்கிறது என்று பலரால் பாராட்டப்படுகின்ற ஒரு அதி அற்புதமான ஒரு நிலையை தருகின்ற இணைவு. இந்த இணைவை பற்றி நிறைய பேச வேண்டும். அதனால் இந்த பதிவு இங்கே எவ்வளவு தூரம் நீளும் என்று எனக்கே தெரியாது. இந்த இரவு வேளையிலே ஒரு அற்புதமான பதிவு. பொதுவாக நல்லதொரு குழந்தை பாக்கியத்தினை தரக்கூடிய இணைவு. பணபலமும் கூடும், ஆன்மீக ஆற்றலும் கூடும். எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வ பக்தியை அதிகம் விரும்புவார்கள். தெய்வத்தினுடைய அற்புதமான ஒரு கருணை மனத்திலே அவர்களுக்கு குடியிருக்கும். பக்தி ஈடுபாடு, கடவுளை வணங்குதல், கடவுளை தொழுதல், ஏதாவது ஒன்று செய்தாலும் கடவுளை நினைத்து செய்தல், ஏதாவது ஒன்று வேண்டும், காமிய பக்தி, ஏதாவது ஒன்று வேண்டும் என்றால் அந்த இறைவனை தொழுதல், அதுதான் அந்த பக்தி. நிறைய பேருக்கு ஆன்மீகமெல்லாம் வரும். ஆன்மீகத்தினுடைய அதி அற்புதமான ஆற்றல் தருகின்ற இணைவு. பொதுவாக எல்லா லக்னக்காரர்களுக்குமே ஒரு யோகம் தருகின்ற இணைவு தான். அதி அற்புதமான அமைப்பை பற்றி பார்க்கும் பொழுது ஒரு பெரிய விஷயம், இந்த சந்திரன் குரு பரிவர்த்தனையும் சந்திரன் குரு இணைவும் பொறுத்தவரையிலே நான் சொல்லிய பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதிலே எல்லா லக்னங்களுக்கும் ஒரு அமைப்பு இருக்கிறது, ஒரு சிறப்பான பலன் இருக்கிறது. அதிலே ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ், ஒரு சில விஷயங்கள் சொல்லணும். அதாவது அன்பு நண்பர்களே, ஒரு கட்டம் எடுத்துக்கலாம். கன்னி லக்னக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. 4-11 அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப வேலை செய்யும். 4-11 நாலாம் அதிபதி அமைப்பிலே இந்த மிக அற்புதமான ஒரு யோகத்தினை தருகின்ற அந்த குரு பகவான் கன்னி லக்னக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி குரு பகவான், 11ஆம் அதிபதி சந்திரன். இப்ப இந்த 4, 11 என்கின்ற இரண்டு பாவகம் மிக மிக முக்கியமான பாவகம். எல்லா ஜோதிடர்களுக்கும் இந்த பாவகத்தின் மேல் அதிக ஆர்வம் இருக்கும். ஏனென்றால் வருகிறவர்களெல்லாம் கேட்பார்கள், நான் எப்பொழுது சொத்து வாங்குவேன், எப்பொழுது வீடு கட்டுவேன் என்று. ஒரு சிலர் கேட்பார்கள், எனக்கு எப்பொழுது அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று. அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்குமா என்று நிறைய பேர் கேட்பதுண்டு. இப்ப இந்த 4, 11 பாவகங்கள் அதிகம் படிக்க வேண்டியது இருக்கும். அந்த பாவகத்திலே இந்த அமைப்பு பரிவர்த்தனை கன்னிலக்னக்காரர்களுக்கு இந்த சந்திரன் குரு, கன்னிலக்னக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி குரு, 11ஆம் அதிபதி சந்திரன், இவர்கள் இருவரும் பரிவர்த்தனை செய்வது. 4ஆம் அதிபதி யார்? தாயார், வாகன பிராப்தி, சொத்து சேர்க்கை, இதெல்லாம் குறிக்கக்கூடியது. 11 என்றாலே ஒரு மனநிறைவு, மகிழ்ச்சி, வெற்றி, லாபம், இவையெல்லாம் சொல்கின்றோம். ஆக இந்த பரிவர்த்தனை யோகத்தினால் ஜாதகனுக்கு இவையெல்லாம் சிறப்பாக கிடைத்துவிடும். வண்டி வாகனம் கிடைத்துவிடும், வாகன வசதிகள் கிடைத்துவிடும், சொத்து சேர்க்கைகள் கிடைத்துவிடும். இதனாலே அதைவிட பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா, கன்னிலக்னக்காரர்களுக்கு கடகத்திலே 11 இருக்கக்கூடிய குரு பகவான் உச்ச நிலை அடைகிறார். 4ஆம் இடத்திலே தனுசுல இருக்கக்கூடிய சந்திரனுக்கு ஒரு அற்புதமான ஒரு பலன். ஏனென்றால் அந்த இடத்துல திக்பலம் ஜாஸ்தி, சந்திரனுக்கு திக்பலம் ஜாஸ்தி. அதனாலே தொழிலே வேலை செய்யக்கூடிய விஷயத்திலே, வீடு வாகன சேர்க்கையிலே எல்லா வகையிலும் ஒரு ஏற்றம் உண்டு, மாற்றங்கள் வரும், வசதி வாய்ப்புகள் கூடும். அதனாலே இந்த பரிவர்த்தனை என்பது யோகத்தினையே வழங்கும். அதனால இந்த அமைப்பை பற்றி பார்க்கும் பொழுது இது ஒரு நல்ல யோகமான ஒரு அமைப்பு. இணைவா இருந்தாலும் சரி, பரிவர்த்தனை இன்னும் பலம். இணைவை விட பரிவர்த்தனைக்கு பலன் ஜாஸ்தி. 100% பலன் இணைவுக்கென்றால் பரிவர்த்தனைக்கு 200% பலன் உண்டு. அதை கண்கூடாக பார்க்கிறோம். நிறைய ஜாதகங்கள் யோக நிலையை பெறுவதற்கு அந்த பரிவர்த்தனை உதவி செய்திருக்கிறது. அதனால இன்னொன்று கேட்பார்கள், அப்போ அமைப்பிலே பார்க்கும் பொழுது இந்த 1-5 பரிவர்த்தனைன்னு ஒன்று இருக்குது. 1-5 பரிவர்த்தனை, லக்னாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ஒரு பரிவர்த்தனை செய்து கொள்கின்ற ஒரு அமைப்பு. அது மீன லக்னக்காரர்களுக்கு இந்த அமைப்பு உண்டா. மீன லக்னத்திலே சந்திரன், கடகத்திலே குரு, ஒருவருக்கொருவர் ஒரு மாற்றம் ஏற்படும். அப்ப இந்த பரிவர்த்தனையும் கூட ஒரு யோகத்தினை தரும். சர்வார்த்த சிந்தாமணியிலே இந்த பரிவர்த்தனை ரொம்ப அற்புதமாக சொல்கிறார் பிருகுமுனிவர். இந்த அமைப்பிலே மிக மிக யோக பலன்களை சொல்கிறார். சமுதாயத்திலே மதிப்பு வரும், நல்ல மரியாதை வரும், அரசாங்க ஆதரவு வரும், மிக மிக அற்புதமான அறிவாற்றல், விசாலமான ஒரு திறமை, ஒரு வாழ்வில் வளம் சேர்க்கின்ற குழந்தைகள், குழந்தைகள் மூலம் இனிமை சேர்க்கின்ற ஒரு காலம், ஆரோக்கியம் சிறப்பாகின்றது. இதெல்லாமே அந்த தசாபுத்தி காலங்களிலே பலன் ஏற்படுகிறது. ஆக 1-5 பரிவர்த்தனை என்பதும் கூட இந்த மீன லக்னக்காரர்களுக்கு இந்த குரு சந்திரன் அமைப்பிலே யோகம் ஏற்படுகிறது. 1-8 என்கின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. அட்டமாதிபதியும் லாபாதிபதியினுடைய தன்மையிலே கூட இந்த அமைப்பை பார்க்கிறோம். தனுர் லக்னக்காரர்களுக்கு இந்த அமைப்பெல்லாம் வரும். ஆக தனுர் லக்னக்காரர்களுக்கு இந்த அமைப்பு அதுவும் கூட யோகம்தான். நீண்ட ஆயுள் தந்துவிடும். எட்டாம் அதிபதியினுடைய பரிவர்த்தனை லக்னாதிபதியோட அமைப்பில் இருக்கும் பொழுது நீண்ட ஆயுள் வரும், பணபலம் நிச்சயமாக இருக்கும். எட்டாம் அதிபதியை விட லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும், பரல்கள் அதிகம் பெற்றிருக்க வேண்டும். ஆட்சி உச்ச நிலையிலே பொதுவாக உங்களுடைய லக்னாதிபதியினுடைய சாரங்கள், சாரத்தில் நின்ற கிரகங்கள், அதே போல அற்புதமான அமைப்பிலே இருக்கக்கூடிய லக்னாதிபதி எட்டாம் அதிபதியை விட ஒரு வேளை பலமாக இருந்தால் இந்த யோகத்திலே பெரும் பெரும் வெற்றி வரும். அதனாலே எல்லா விதமான இடைஞ்சல்களையும் எதிர்த்து போராடி வாழ்க்கையிலே வெற்றி காண்கின்ற ஒரு நிலை இந்த 1-8 பரிவர்த்தனை. அதனாலே பல நேரங்களில் திடீர் அதிர்ஷ்டமும் வரும், சில நேரம் போராடி வெல்ல வேண்டிய நிலையும் வரும். ஆக எப்படியும் வெற்றி இறுதியிலே வரும். அதனாலே இன்னும் நிறைய அமைப்புகளை பற்றி பேசலாம். பேசுவதற்குரிய நேரம் நிச்சயம் எனக்கு கிடைக்க வேண்டும். அதனாலே அன்பு நண்பர்களே, பார்வை பலனை பற்றி ஏற்கனவே குருவின் பார்வை என்ற ஒரு பெரிய பதிவையும் போட்டிருக்கிறேன், பாருங்கள். முன்னமே போட்டிருக்கிறேன் பல ஆண்டுகளுக்கு முன்பே, இதையெல்லாம் எடுத்து பாருங்கள். அதே போல குருவை பற்றிய நிறைய பதிவுகள் முன்பே போட்டிருக்கிறேன், அதையெல்லாம் எடுத்து பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவலோடு பதிவினை நீட்டிக்கலாம். நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் செய்கிறேன். கடந்த இந்த வருடமாகவே, இந்த ஒரு வருட காலமாகவே சரியாக பதிவுகளை தர முடியவில்லை. நேரம் கிடைக்காத ஒரு சூழல், அதனாலே பதிவுகள் அடிக்கடி வர இயலவில்லை. நிச்சயம் தருவோம், முடிந்தவரை முயற்சி செய்து பதிவுகள் தருகிறேன். அன்பு நெஞ்சங்கள், இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். புதிதாக வருகின்ற அன்பு நெஞ்சங்கள் பார்த்து பயன்பெறும்படி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்திற்கான பலன் பெற விரும்பினால் nalolignanasabha@gmail.com என்கின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் செய்யுங்கள். ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவின் அடிப்படையிலே ஒரு சில விஷயங்களை உட்புகுத்தி இருக்கிறேன். அதோடு கூடுதலாக அடியேனுக்கு நேரம் கிடைக்கும் பட்சத்தில் அடுத்த பாகங்கள் இன்னும் கூடுதலாக வெளியிடுகிறேன். சரி அன்பு நண்பர்களே, எப்பொழுதும் பதர்போல பேசுபவன்தான் நெல் மணிகளாக இருந்து ஜோதிட உலகை ஆள்கின்ற நன்மக்கள் கூடுகின்ற மகாஜன சபையிலே அடியேனுக்கும் மன்னிப்புண்டு என்று கூறிக்கொண்டு இந்த அற்புதமான பதிவினை நிறைவு செய்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் அருள் கணபதி ஆச்சாரியா. மிக்க நன்றி அன்பு நெஞ்சங்களே, மிக்க நன்றி.